கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா 41:10.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு என்ன செய்வேன்? சகாயம் செய்வேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். நீதியுள்ள தேவன் அவரது வலது கரத்தினால நம்மளை என்ன செய்யறாரா? தாங்குகிறவராய் இருக்கிறார். நீ பயப்படாதே. நீ ஏன் பயப்படுற? நான் உன் தேவனாக இருக்கிறேன். வாழ்க்கைக்கு, உன் சரீரத்துக்கு, உனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் நான் எப்படி இருக்கிறேன்? தேவனாய் இருக்கிறேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குகிறேன், உன்னை நான் பலப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்றாரு. நம்மளை அவர் பலப்படுத்தி தான் அவர் அங்க சகாயம் செய்ய முடியும். அங்க தாவீது ராஜா அபிஷேகம் பண்ணப்படுகிறார். இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் செய்யப்பட்டு 13 வருடங்கள் கழித்து தான் அவர் ராஜாவாக மாறுகிறார். இந்த 13 வருடங்களும் தேவன் தாவீது ராஜாவை பலப்படுத்துகிறார். அந்த பலப்படுத்துகிற நேரத்துல அவரை காத்து கொள்ளுகிறார். அவருக்கு அங்கு தயவு உண்டாகிறது. அவருடைய தேவைகளை அங்கு சந்திக்கிறார். தன்னுடைய திட்டத்திற்கு நேராக அவரை உருமாற்றி கொண்டிருக்கிறார், பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அங்கு ஒரே நாள்ல கோலியாத்தை எதிர்த்து அந்த பலத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த இடத்துக்கு ஒரே நாள்ல தாவீது ராஜா என்ன செய்யல? வரல. கோலியாத்தை வீழ்த்தினது தேவனுடைய வல்லமை. ஆனா அந்த இடத்துல விசுவாசத்தோடு போய் நிற்க வேண்டிய பங்கு யாரோட பங்கு? தாவீது ராஜாவோட பங்கு. இந்த இடத்துக்கு அவர் ஒரே நாள்ல என்ன செய்யல? வரல. ஒரு முறை சிங்கத்துக்கு கூட அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? சண்டை போட்டிருக்கிறாரு. இன்னொரு முறை கரடி கூட என்ன செஞ்சிருக்கிறாரு? சண்டை போட்டிருக்கிறாரு. இந்த சிங்கம் கரடி கூடலாம் எதுக்கு சண்டை போட்டாரு தெரியுமா? அந்த ஆட்டுக்குட்டிய அது தூக்கிட்டு போகுது. அந்த ஆட்டுக்குட்டிய காப்பாற்றுகிறதற்காக. ஆட்டுக்குட்டிய காப்பாத்துறதுக்காக யாரு சிங்கத்து கூட போய் சண்டை போட போவா? நம்மளாம் என்ன செய்வோம்? போனா போகுது. ஏன்னா ஆட்டுக்குட்டியை விட நம்ம உயிர் முக்கியம். இப்ப தெரியுதா தேவன் ஏன் தாவீது ராஜாவை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு சொல்லி? தன்னோட உயிரை அவர் யோசிக்கல.
தன் கையில கொடுக்கப்பட்டிருந்த அந்த பொறுப்புக்கு அவர் உண்மையுள்ளவராக இருந்தார். அந்த ஆட்டுக்குட்டி போனா அவரை யாரும் கேள்வி கேட்பார் கிடையாது. அவருடைய அப்பா கிட்ட போய் சொன்னா, ஆட்டுக்குட்டியை விட உன் உயிர் எனக்கு முக்கியம்பான்னு சொல்லுவார் இல்லையா? நீ ஏன் அந்த ஆட்டுக்குட்டியை காப்பாத்தலன்னு அவர் என்ன செய்ய மாட்டாரு? கேட்க மாட்டார். ஆனா அந்த வேலைக்கு அவர் அங்கு உண்மையா இருக்கிறாரு. அந்த சிங்கத்தோடு போராடுறதுக்கு அவர் அங்கு தேவனோடு உள்ள உறவு, அந்த விசுவாசத்தை அவருக்கு அங்கு கற்றுக் கொடுக்கிறது. அந்த கரடியோடு சண்டை போடுற அந்த விசுவாசத்தை அது கற்றுக் கொடுக்கிறது. அங்கு பலப்படுத்துகிறார், பொறுமையை கற்றுக் கொடுக்கிறார், விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கிறார், அவரை பலப்படுத்துகிறார். அடுத்து கோலியாத் முன்னாடி அவரால் போய் என்ன செய்ய முடியுது? நிக்க முடியுது. இதே வழி நடத்துதல் தான் அவர் நம்மையும் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரே நாள்ல உங்களால கோலியாத்திட்ட பேச முடியாம இருக்கலாம். ஆனா அவருடைய உறவுக்குள்ள நீங்க செல்ல செல்ல, அவருடைய வார்த்தைகளை நீங்க அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள, அதை நீங்க தியானிக்கின்ற இடத்துக்கு வரும் பொழுது நீங்க சிங்கத்தோடு சண்டை போடுற விசுவாசத்தை என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். கரடி கூட சண்டை போடுற விசுவாசத்தை நீங்க என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். அதை பலப்படுத்துகிறத உங்களால பார்க்க முடியும். அடுத்து கோலியாத்து முன்னாடி உங்களால போய் என்ன செய்ய முடியும்? நிக்க முடியும். நம்முடைய பாதைகளை அவர் செவ்வை பண்ணுகிறவராக இருக்கிறார். பாதையை நாம என்ன செய்ய முடியாது? ஜேசிபியை கொண்டு போய் வச்சு என்ன செய்ய முடியாது? சரி பண்ண முடியாது. செவ்வை பண்ணுகிறவர் அவர் ஒருவரே. வசனம் சொல்லுது பாருங்க, ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனத்துல இருந்து வாசிக்கலாம்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இதோ, உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சை அடைவார்கள். உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள். உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். இதோ, போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய்.
அவருடைய உறவுக்குள்ள செல்லும் பொழுது அவர் என்ன செய்யறாரா? நம்மை பலப்படுத்துகிறாரா? அந்த வசனங்கள் எல்லாம் சொல்லுது பாருங்க. உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சையடைவார்கள், உன்னோடு வழக்காடுகிறவர்கள். இந்த வசனம்லாம் நீங்க மனிதர்களை தயவு செஞ்சு என்ன செய்யாதீங்க, கொண்டு வராதீங்க. நம்முடைய போர் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இல்லை. நமக்கு ஒரே எதிராளி, அவன் பிசாசானவன். அவன் என்ன செஞ்சிருவானா? வெட்கி லட்சை அடைந்துருவான், அவன் இல்லாமல் போவான். நீங்க அவனை உங்களோட எதிரியா பாருங்க. தயவு செஞ்சு மனிதர்களை என்ன செய்யாதீங்க, பார்க்காதீங்க. நீங்க அந்த தேவ அன்பு, அந்த விசுவாசத்துல நீங்க செல்ல செல்ல உங்களுக்கு எதிராக இருக்கின்ற விஷயம் ஒன்று சரியாகும், இல்ல அவங்க பக்கத்துல என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அந்த பாதைகளை அவர் என்ன செஞ்சிருவாரு? செவ்வை செய்து விடுவார். அந்த வசனம் சொல்லுது பாருங்க, உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். நம்ம தேடி பார்த்தா கூட என்ன செய்ய மாட்டோம், பார்க்க மாட்டோம். உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றும் இல்லாமல் இல் பொருளாவார்கள். உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அவர் நம்மளை காக்கிறவர் மாத்திரம் இல்லை, நமக்கு தயவு செய்கிறவர் மாத்திரம் இல்லை, நம்ம தேவைகளை சந்திக்கிறவர் மாத்திரம் இல்லை, நம்மை பலப்படுத்துகிறவராகவும் நமக்கு துணை நிற்கிறவராகவும் என்ன செய்கிறாரா? நிற்கிறார். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாக்குகிறேன். நம்மளை எப்படி பலப்படுத்துறாரா? அந்த போரிடுகிறதற்கு தேவையான அந்த பலத்தை நமக்கு அவர் என்ன செய்யறாரா? கொடுக்கிறார். விசுவாசம்ங்கிற பலம், தேவ அன்புங்கிற பலம், பொறுமைங்கிற பலம், கிறிஸ்துவை போல நம்மள அங்க என்ன செய்கிறார்? உருமாற்றுகிறார். போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். இதுக்குதான் அவர் நமக்குள்ள என்ன செய்கிறார்? இருக்கிறார். நம்ம வாழ்வை சரி செய்வதற்காகவும் நம்ம மூலமாக ஒரு பெரிய அழைப்பு இருக்கு. இருள் நிறைஞ்ச உலகத்துக்குள்ள ஒளியாக இருக்க நாம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதற்கு நேராக நம்மை அவர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாக நம்மளை அவர் என்ன செய்கிறாரா? மாற்றுகிறார். மலைகளை மிதிக்கிறதற்கு ஏற்ப நம்மை என்ன செய்கிறாரா? பலப்படுத்துகிறார். இதுக்கு நாம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஒன்னே ஒண்ணுதான். யோசுவா 1:8.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய்.
யோசுவா முன்னாடி பல பிரச்சனைகளுக்கு தேவன் கொடுத்த போர் திட்டம், நீ இத்தனை மனிதர்களை போருக்கு நீ பிராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யல, சொல்லல. நீ பயிற்சி கொடு அப்படின்னு சொல்லல. இந்த வழியாக போ அந்த வழியாக போன்னு சொல்லி அவர் என்ன செய்யல, சொல்லல. உன்னை இந்த மாதிரி நீ மாற்றிக்கொள்னு அவர் சொல்லல. அவர் கொடுத்த போர் திட்டம் இரவும் பகலும் என் வார்த்தையை நீ என்ன செய்ய, தியானி. ஏன்னா அந்த மக்கள் யோசுவாவை ஏற்றுக்கொள்ள வைக்கிறது தேவனோட வேலை. இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கு. இஸ்ரவேல் மக்கள் மோசேயையும் ஆரோனுக்கும் விரோதமாகவும் முறுமுறுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஆதியாகமத்துல இருந்தே வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். எண்ணாகமத்துல அந்த தலைமையை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது, முறுமுறுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் மோசே தனக்காக மக்களிடம் அவர் வழக்காட மாட்டார். அவர் போற இடம் என்னன்னா அங்க உடன்படிக்கை பெட்டிக்கு நேரா ஆசரிப்பு கூடாரத்துல போய் முகம் குப்புற விழுந்து தேவனை நோக்கி அவர் என்ன செய்வாரா, பார்ப்பார். பதில் அங்க கர்த்தரிடத்திலிருந்து மக்களுக்கு என்ன செய்யும், போகும். தன்னுடைய தலைமையை குறித்து, தன்னுடைய பதவியை குறித்து மோசே மக்கள் கிட்ட தன்னோட தரப்பாக அவர் எந்த வாக்குவாதமும் என்ன செய்ய மாட்டார், செய்ய மாட்டார். ஏன்னா அதை பாதுகாக்கிறது, அதை சரி செய்யறது, அதை ஏற்றுக்கொள்ள வைக்கிறது யாரோட வேலை? கர்த்தரோட வேலை. ஒரு வசனம்லாம் ரொம்ப அழகா இருந்தது. எண்ணாகமம் 18வது அதிகாரத்துல அங்க மோசே கிட்ட தேவன் சொல்வாரு, ஆசாரியர்களாக நியமிக்கப்பட்டதுதான் ஆரோன். இன்னும் நிறைய பேர் அந்த ஆசாரிய பதவிக்கு வரணும்னு ஆசைப்படுவாங்க, ஆரோனை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆரோனுடைய கோலும் அவங்களுடைய கோல் எல்லா கோலையும் கொண்டு வந்து எங்க வை? ஆசரிப்பு கூடாரத்துல வை. யாரோட கோல் துளிர்க்குதோ அவங்க தான் நான் தேர்ந்தெடுத்தவன். அதுக்கு பிறகு அவங்க உங்களுக்கு விரோதமா என்ன செய்ய மாட்டாங்க? முறுமுறுக்க மாட்டாங்க. அதே போல மறுநாள் ஆரோனுடைய கோல் அங்க துளிர்த்து வாதுமை என்ன செய்யுமா? முளைப்பித்துதான். அப்போ அவங்களுக்கு விரோதமாக வருகின்ற அங்க மக்கள் கூட்டத்தை மோசேயும் ஆரோனும் தங்களோட தரப்பு நியாயங்களை என்ன செய்யல? சொல்லல, வாக்குவாதம் பண்ணல. எங்களோட ரைட்ஸ் இது, நாங்களா இங்க வரல, அவர் தான் எங்களை கூட்டிட்டு வந்தாருன்னு அவங்க என்ன செய்யல? சொல்லல. அந்த யுத்தத்தையும் அங்க யாரே செய்யறாரு? கர்த்தரே செய்யறார். அது போல இந்த இஸ்ரவேல் மக்களை யோசுவாவை ஏற்றுக்கொள்ள வைக்கிறது தேவனுக்கு பெரிய விஷயமே இல்லை. மோசே மூலமாக அற்புதங்களை செய்த அதே தேவன் அதே அற்புதத்தை யோசுவா மூலமா அவர் என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். செங்கடலை பிரித்த தேவன் யோர்தானை என்ன செய்ய முடியும்? பிரிக்க முடியும். ராட்சசர்களை மேற்கொள்ள செய்ய வைக்க முடியும். அவருடைய வல்லமைக்கு முன்பாக இது ஒன்றுமே கிடையாது. அவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா யோசுவாவோட சிந்தனை தான் அவருக்கு பிரச்சனை. அதனாலதான் அவர் சொல்றாரு, என்னோட வார்த்தைய இரவும் பகலும் நீ என்ன செய்ய? தியானி. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய்.
இரவும் பகலும் தியானிக்கும் பொழுது யார் யார் வழியை வாய்க்க பண்றாங்களா? நாம் நம் வழியை வாய்க்க பண்ணுகிறோம். யோசுவா அவர் வழியை என்ன செய்யறாரா? வாய்க்க பண்ணுகிறார். அந்த வல்லமை வெளிப்படுகிற இடத்துக்கு யோசுவா என்ன செய்கிறார்? செல்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.